உம் கை பிடிச்சு நடக்க, உம் தோள் மீது சாய, தினம் உம்மோடு பேச, நானும் சித்தம் செய்ய, என் வாழ்வெல்லாம் நீரே, என் வழியெல்லாம் நீரே, என் பெலனெல்லாம் நீரே, எனக்கெல்லாமே நீரே. இயேசுவே என் நேசரே, என் வாலிபம் உமக்காகவே.
Praise the Lord. கிராம மிஷனரி இயக்கம் சார்பாக நடத்தும் இந்த கண்மணியை கேள் என்ற வாலிப பிள்ளைகளுக்கான சிறப்பு நிகழ்ச்சியில இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல உங்களை எல்லாரும் வாழ்த்துகிறேன். ஆண்டவருக்குள்ள எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஜீசஸ் உங்க கூட இருக்கிறாரு. இந்த வாலிப பருவத்துல நீங்க தனியா இல்ல தங்கச்சி, ஏசப்பா உங்க கூட இருக்கிறாரு. He is your best friend. எல்லா நேரத்திலயும் ஏசப்பா உங்களை புரிஞ்சு கொள்வாரு. இந்த உலகம் நம்மளை புரிஞ்சு கொள்ளலானாலும் ஏசு உங்களை புரிஞ்சு கொள்றாரு. பாத்துக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசு உங்களை ரொம்ப நேசிக்கிறாரு. ஜீசஸ் உங்க கூட இருக்கிறாரு. அத விசுவாசத்தோட இந்த நாள்லயும் ஜீசஸ் உங்க கூட என்ன பேசணும்னு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போட இருப்பீங்க. இந்த நாள்லயும் ஏசப்பா என்ன பேச போறாரு என் கூட, அந்த இருதயத்தோட நம்ம இந்த நாளுக்குள்ள செய்திக்குள்ள போவோம். ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான முக்கியமான ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். ஆஹ் என்னதுன்னா, இந்த கிறிஸ்துமஸ் காலகட்டத்துல நம்ம பாக்குறோம், எல்லா வீடுகள்லயும், அதாவது கிறிஸ்தவ வீடா இருக்கட்டும், இல்ல வந்து ஆஹ் எல்லா வீடுகள்லயும் நம்ம எல்லா இடங்கள்லயும் நல்ல அழகான அலங்காரங்களை நம்ம பாக்குறோம். அதுல முக்கியமா நம்ம பாக்குற ஒரு அலங்காரம் என்னதுன்னா ஸ்டார். இந்த ஸ்டார்ன்றது வந்து எல்லா இடங்கள்லயும் நம்ம பாக்குறோம். அது எவ்வளவு அழகா நைட் நேரத்துல ஜொலித்து கொண்டிருக்கிறது. ஒரு லைட் உள்ள போட்டு அந்த அதை வந்து அப்படியே அதை ஷைன் ஆக்க விடுவாங்க. சோ இந்த நாள்லயும் அந்த ஸ்டாருடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதை விட முக்கியமா என்னதுன்னா, இந்த இந்த செய்திக்குரிய தலைப்பு என்னதுன்னா, you are his star, நீ அவருடைய நட்சத்திரம் அப்படின்றதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நீ அவருடைய நட்சத்திரம், you are his star, இயேசுடைய நட்சத்திரம் நீதான் அப்படின்றத நம்ம இந்த நாள்ல பார்க்க போறோம். அப்படியாக்கா நான் ஒரு ஸ்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். உண்மையிலே ஏசப்பா சொல்றாரு, நீ ஒரு ஸ்டார் தான் தங்கச்சி. உன்னை பத்தி யாருக்கும் தெரியாம இருக்கலாம், நீ ரொம்ப இன்சிக்னிபிகண்டா இருக்கலாம், உன்னுடைய கிளாஸ்லயும் சரி நிறைய பேர் ரொம்ப பாப்புலரா இருப்பாங்க, எல்லா இதுலயும் ஷைன் பண்ணுவாங்க, எல்லா இதுலயும் வந்து முன்னாடி வந்து பேசுவாங்க, இல்ல வந்து எல்லா திறமைகளோட இருப்பாங்க. ஆனா நீ நினைக்கலாம், நான் ஒரு சாதாரணமான பொண்ணுதான் அக்கா, எனக்கு பெரிய திறமைகள்லாம் கிடையாது, படிப்பும் எனக்கு சரியா வராது, எனக்கு வந்து அவ்வளவு இது கிடையாது அப்படின்னு நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் உன்னை பார்த்து தான் சொல்றாரு, நீ அவருடைய நட்சத்திரம். You are his star. சரியா? ஆண்டவர் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறாரு. ஒரு பெரிய நோக்கத்துக்கு ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த உலகத்துல நம்ம பாக்குறோம், நிறைய பிரபலங்களை வந்து என்னன்னு கூப்பிடுவாங்கன்னா ஸ்டார்ஸ்ன்னு கூப்பிடுவாங்க. சினிமா ஸ்டார்ஸா இருக்கட்டும், இல்ல வந்து கிரிக்கெட் ஸ்டார்ஸா இருக்கட்டும், இல்ல வந்து உலகத்துல இருக்கிற மூவி ஸ்டார்ஸா இருக்கட்டும், அவங்களெல்லாம் வந்து நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எதுக்கு அப்படி சொல்றாங்கன்னா, அவங்க ரொம்ப ரொம்ப ஃபேமஸா இருக்கிறாங்க, ஒரு பெரிய ஒளியில அவங்க நிக்கிறாங்க, லைட்ல அவங்க நிக்கிறதுனால, லைம் லைட்ல நிக்கிறனால அவங்கள வந்து நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அவங்க உண்மையிலேயே நட்சத்திரமா? இல்லைங்க. அவங்க சாதாரண வாழ்க்கையில அவங்க வீட்டுல போய் பாத்தீங்கன்னா அவங்க படுகிற கஷ்டங்கள், அவங்க படுகிற பாடுகள் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம பாக்குற சினிமா ஸ்டார்ஸ் எல்லாம் பாக்குறோம். சினிமால நீங்க பாக்குறீங்க, அவர் அப்படி சண்டை போடுறாரு, இப்படி மேல இருந்து குதிக்கிறாரு, இல்ல வந்து ஒரு காதலியோட அவங்க வந்து காதல் பண்றாங்க, நிறைய காட்சிகளை நீங்க பாக்குறீங்க. ஆனா அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில அவங்க உண்மையிலேயே ஸ்டாரா இருக்காங்களா? இல்லைங்க. நிறைய நட்சத்திரங்கள் தங்களுடைய வாழ்க்கைய வந்து இழந்து போயிருக்கிறாங்க. ஆஹ் அவங்களுடைய குடும்பமே வந்து உடைஞ்சு போயிருக்குது. அந்த மாதிரி நிறைய ஸ்டார் இருக்காங்க. அப்போ அதெல்லாம் உண்மையான ஸ்டார்ஸ் கிடையாது. இந்த காலகட்டத்துல வாலிப பிள்ளைகள் இந்த மாதிரி ஸ்டார்ஸை நோக்கி நீங்க போயிட்டு இருந்தீங்கன்னா, turn to the real star Jesus Christ. So இயேசுவை நோக்கி, உண்மையான நட்சத்திரம் ஆகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீ பார்க்கும்போது நீ அவருடைய ஸ்டார் ஆவ. சரி, இப்போ இந்த ஸ்டாரை குறிச்சு நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்றதுல பைபிள்ல எங்க ஃபர்ஸ்ட் ஜீசஸ் பிறந்தப்போ ஒரு ஸ்டார் வந்துச்சு, அந்த ஸ்டாரை பத்தி நம்ம பார்ப்போமா? ஆஹ் மத்தேயு ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். அவருடைய நட்சத்திரம். இது பைபிள்ல நீ வாசிச்சுட்டு இருந்தேன்னா பைபிள் திறந்து மத்தேயு ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல அவருடைய நட்சத்திரம்ன்றதை அண்டர்லைன் பண்ணிக்கோ உன்னுடைய பைபிள்ல. அவருடைய நட்சத்திரம்னா நீதான் அவருடைய நட்சத்திரம். It is not ordinary star. இந்த உலகத்துல நீ இப்போ நீ நைட் இரவு நேரத்துல நீ வானத்தை நோக்கி நீ பார்க்கும்போது நிறைய நட்சத்திரங்கள் இருக்கும். எஸ், இந்த உலகத்திலயும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அவருடைய நட்சத்திரம்ன்றது யுனிக்கா இருக்கும், டிஃப்ரெண்டா இருக்கும், எல்லார் மாதிரியும் இருக்காது. சோ அப்போ அவருடைய நட்சத்திரம்னா என்னது? What is so special about being his star? அவருடைய நட்சத்திரமா இருக்கிறதுல என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா, முதலாவதாக ஆஹ் அவருடைய நட்சத்திரம் எப்படி இருக்கும்னா ஒரு பிரகாசிக்கும் நட்சத்திரமா இருக்கும், ஒரு ஷைனிங் ஸ்டாரா இருக்கும். எழுதி கொண்டிருந்தேன்னா உன்னுடைய டைரியில எழுதிக்கோ, I am a shining star for Jesus அப்படின்னு எழுதிக்கோ. நான் இயேசுவுக்காக ஒரு பிரகாசிக்கும் ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லி எழுது. அப்போ பைபிள்ல எப்படி போட்டிருக்குன்னா, பிரகாசிக்கும் நட்சத்திரம்னு பார்க்கும்போது பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் பதினாலுல இருந்து பதினாறாவது வசனங்கள் வரைக்கும் நம்ம வாசிக்கிறோம். ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள் கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவில் குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளும் ஆயிருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கம் இல்லாமலும் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்போஸ்தலராகிய பவுல் வந்து சொல்றாரு. இதுல முக்கியமான வார்த்தை என்னதுன்னா, உலகத்திலே சுடர்களை போல பிரகாசிக்கிற நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. சுடர்னா என்னதுன்னா ஒரு லைட், ஒரு பிரைட் லைட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். இங்கிலீஷ் பைபிள்ல நிறைய இடங்கள்ல பிரைட் ஸ்டார்ஸ்னு போட்டிருக்குது. Stars in a crooked and perverse generation அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அப்படின்னா என்னன்னா, ஒரு கோணலும் மாறுபாடுமான ஒரு சந்ததி. இந்த உலகத்துல நம்ம இப்ப வாழும்போது நம்ம பாக்குறோம், ஒரு எல்லா யங்ஸ்டர்ஸ்லயும் ஒரு புது புது விஷயங்கள் ட்ரெண்டிங் ஆயிட்டே இருக்குது. அதாவது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து ட்ரெண்டிங் ஆயிருக்காது, புதுசா வந்திருக்காது. ஆனா புது புது விஷயங்கள், கல்ச்சர் மாறிக்கிட்டே இருக்குது, கலாச்சாரம் மாறிக்கிட்டே இருக்குது. ஏதோ ஏதோ ஃபேஷன்ல இருக்கட்டும், இல்ல வந்து ஈட்டிங், ட்ரெஸ்ஸிங், எல்லா விதத்திலையும் வந்து ஆஹ் நம்ம மக்கள் எல்லாமே என்ன என்ன என்னவாயிட்டு வராங்கன்னா கோணலும் மாறுபாடுமான சந்ததியாயிட்டு வராங்க. இந்த ஜெனரேஷன் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், உங்களை சுத்தி உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் புதுசு புதுசா கான்செப்ட்ஸ் கொண்டு வருவாங்க. இப்ப உள்ள உலகத்துல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆஹ் ஒரு பால் உறவுன்றது ரொம்ப காமன் ஆயிட்டு வருது. இதுல என்ன தப்பு இருக்குன்றதும் வந்து நிறைய பேர் வந்து என்ன செய்யறாங்க, அதை ஜெனரலைஸ்ட் பண்றாங்க. அதே போல லிவிங் டுகெதர் அப்படின்ற ஒரு கான்செப்டும் ரொம்ப காமன் ஆயிட்டு வருது. ஒரு ஆணும் பெண்ணும் திருமணத்துக்கு முன்பாகவே சேர்ந்து வாழ்வது நார்மல் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இல்ல காதல் திருமணம் அதை விட வந்து ரொம்ப வந்து காமன் ஆயிட்டு வருது. எல்லாரும் நீ உன்னுடைய நீ படிக்கிற இடங்கள்ல பார்க்கும்போது உனக்குன்ட்டு ஒரு பாய் ஃப்ரெண்டோ இல்ல வந்து ஒரு காதலன் இல்லைன்னா உன்னை வித்தியாசமா தான் பார்ப்பாங்க. இந்த சந்ததி கோணலும் மாறுபாடுமான ஒரு குறுக்கடான ஒரு ஜெனரேஷன் ஆகிட்டு வருது. அப்படி இருக்கும்போது அந்த ஜெனரேஷன்ல நீ எப்படி இருக்கணுமா, ஒரு பிரகாசிக்கும் ஒரு சுடரை போல இருக்கணுமா, ஒரு பிரகாசிக்கும் நட்சத்திரத்தை போல இருக்கணுமா. ஏன்னா நீ இயேசுடைய நட்சத்திரமா. அதை எப்படி நான் இருக்கிறதுக்கா, இந்த இந்த சந்ததி வந்து எப்படி இருக்குது, ஒரு கோணலும் மாறுபாடுமான ஒரு சந்ததியா இருக்கு. இதுல நான் நீ எப்படி இருக்கணும்னா ஆஹ் குற்றமற்றவளா இருக்கணும். குற்றமற்றவனா பிளேம்லெஸ்ஸா இருக்கணும். நீ உண்மையா இருக்கணும், எந்த விதத்திலையும் வந்து தவறுகள் செய்யக்கூடாது, பிளேம்லெஸ்ஸா இருக்கணும். ரெண்டாவதாக கபடற்றவளா இருக்கணும். கபடற்றவனா இன்னசென்ட்டா இருக்கணும். அதாவது எல்லா விஷயத்தையும் நீ தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை தங்கச்சி. இப்போ வந்து இந்த வாலிப பருவத்துல நிறைய கியூரியாசிட்டி இருக்கும், இதை பத்தி தெரிஞ்சுக்கணும், அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். புதுசா ஏதாவது ஒண்ணு இன்டர்நெட்ல வந்துச்சுன்னா ஏஐ அப்படின்ற ஒரு டூல் வந்திருக்கு, அதை பத்தி இன்னும் நாம நிறைய தெரிஞ்சுக்கணும். இல்ல நல்ல விஷயத்த நீ நல்லா தெரிஞ்சுக்கலாம், ஆனா கெட்ட விஷயத்த தெரிஞ்சுக்க தேவையில்லை. யாராவது வாலிப பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கெட்ட விஷய தவறான ஒரு காரியத்தை பத்தி பேசி கொண்டு இருந்தாங்கன்னா ஒரு காதுகள்ல ஒரு கியூரியாசிட்டி இருக்கும், அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது நீ தெரிஞ்சுக்க தேவையில்லை, இன்னசென்ட்டா இரு. அதே போல மாசற்ற தேவனுடைய பிள்ளைகளா இருக்கணும். Be a child of God. மாசற்றனா என்னதுன்னா எந்த ஒரு பாவ கரைகள் உன்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது. உன் வாழ்க்கையில எந்த ஒரு தவறான எண்ணங்களோ தவறான பாவ எண்ணங்களோ இருக்கக்கூடாது, இச்சைக்குரிய எண்ணங்கள் இருக்கக்கூடாது. இதெல்லாம் நீ இருக்கும்போதுதான் நீ ஒரு ஷைனிங் ஸ்டாரா இருப்ப. ஒரு ஒரு டியூப்லைட் இருக்குது, உங்க வீட்டுல இருக்கிற ஒரு டியூப்லைட் நீ இப்ப பாரு, அதுக்கு மேல எவ்வளவு அழுக்கு படிஞ்சிருக்கும். எஸ்பெஷலி நீ கிச்சன்ல இருக்கிற சமையல் ரூம்ல இருக்கிற ஒரு டியூப்லைட்டையோ இல்ல ஒரு பல்பையோ நீ பார்க்கும்போது அதுல அவ்வளவு அழுக்கு இருக்கும். நீ அதை எடுத்து ஒரு நாள் நீ நல்லா தொடச்சு தூசி எல்லாம் கிளீன் பண்ணி திரும்ப எரியவை, பயங்கர பிரைட்டா ஷைன் ஆகும். அதே போலதான் உன் லைஃப்லயும் மேல இருக்கிற மாசுகள், மேல இருக்கிற எல்லா டஸ்டையும் நீ நல்லா தொடச்சு கிளீன் பண்ணும்போது நீ இன்னும் ஷைன் ஆவ, இன்னும் பிரகாசிப்ப. அதே போல இன்னொன்னு என்னன்னா, ஒரு இருட்டான ஒரு அறை இருக்குது. இருட்டான அறைக்குள்ள நீ போகும்போது நீ என்ன செய்வ? உன்னுடைய மொபைல் போன் இருந்துச்சுன்னா அதுல என்ன செய்வ? டார்ச் லைட் ஆன் பண்ணுவ. ஆன் பண்ணதும் என்ன ஆகும்? அந்த ரூம் வந்து வெளிச்சமாகும். இல்ல நீ ஒரு கேண்டில் வச்சிருந்தனா அந்த மெழுகுவர்த்தி எடுத்துட்டு போகும்போது அந்த வெளிச்ச அந்த இருட்டான இடம் வந்து எப்படி ஆகும்? வெளிச்சமாகும். அப்ப நீ உன்னுடைய படிக்கிற கல்லூரியிலயோ உன்னுடைய படிக்கிற ஆஹ் ஸ்கூல்ஸ்லயோ இல்ல வேலை பார்க்குற இடங்கள்லயோ நீ ஒரு பிரகாசிக்கும் ஒரு சுடரா இருக்கணும். உன்னை சுத்தி எல்லாம் தப்பு தான் பண்ணுவாங்க தங்கச்சி, உன்னை சுத்தி எல்லாரும் வந்து தவறான கோணலும் மாறுபாடுமான சந்ததி இதுலதான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற. ஆனா அந்த இடத்துல நீ அவருடைய பிரகாசிக்கும் ஒரு சுடரா இருக்கணும். அப்படி இருக்கும் போதுதான் ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பாரு, உன்னை இன்னும் ஷைன் பண்ண வைப்பாரு, இன்னும் வந்து நீ பிரகாசிப்ப. அதாவது நீ எடுத்துக்கிட்டனா அந்த இருட்டான இடத்துல ஒரு லைட் வரும்போது அந்த லைட் இன்னும் வந்து பிரைட்டா ஷைன் ஆகும். நீ பகல்ல நட்சத்திரங்களை பார்க்க முடியாது, இரவு நேரத்துலதான் நட்சத்திரங்களை நீ வந்து பார்க்க முடியும். அது இன்னும் ஷைன் ஆகும், பிரைட்டா ஷைன் ஆகும். அதே போல இருட்டான இடத்துல நீ பார்க்கும்போது லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிருக்கிற நைட் நேரம் நீ வந்து திடீர்னு உன்னுடைய ஆஹ் உன்னுடைய வீட்டுல இருக்கிற உன்னுடைய ஸ்டோர் ரூம்க்கோ இல்ல வந்து கிச்சனுக்கோ நீ போகும்போது ஆஹ் திடீர்னு நீ லைட் சுவிட்ச் ஆன் பண்ற. ஆன் பண்ணதும் என்ன என்ன போகும்னா நிறைய கரப்பாம்பூச்சிகள் இல்ல வந்து பல்லி இல்ல பூச்சி இல்ல எலி இதெல்லாம் வந்து ஓடும். லைட் ஆன் ஆனதுமே என்ன ஆயிடும், அது எங்கேயாவது போய் மறைஞ்சுக்கும். அதே போலதான் லைட் ஆன் பண்ணும்போது தேவையில்லாத காரியங்கள் அப்படியே அகன்று போகும். அப்ப வெளிச்சம் பிரகாசிக்க பிரகாசிக்க உன்னுடைய நீ இருக்கிற இடத்துல ஒரு அசுத்தங்கள் எல்லாம் அகன்று போகும். ஏசப்பாவுடைய வெளிச்சம், ஜீசஸோடைய ஸ்டார், நீ ஜீசஸோடைய ஸ்டாரா நீ வந்து பிரகாசிக்கும் போது, பிளேம்லெஸ்ஸா கபடற்ற ஒரு பிள்ளையா இருக்கும் போது, ஆஹ் இல்ல வந்து ஆண்டவருடைய வசனத்தை நீ பிடித்து கொண்டு, அதாவது அதுதான் ஃபர்ஸ்டே வந்து போட்டிருக்காங்க அப்போஸ்தலர் பவுல், ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு, அதுதான் வந்து உனக்கு வழிகாட்ட முடியும். சரியா? ஆஹ் நீ நைட் நேரத்துல நீ வந்து டூ வீலர்ல போயிட்டு இருக்கும் போது ஹெட்லைட் ஆஃப் பண்ணிட்டு நீ வண்டி ஓட்டுனா எப்படி போக முடியும்? போக முடியாது. முன்னாடி பயங்கர இருட்டா இருக்கும். அப்ப நீ என்ன செய்யணும்? ஹெட்லைட் ஆன் பண்ணாதான் நீ வந்து போக முடியும். அதே போலதான் பிரகாசிக்கணும்னா ஜீசஸ் உடைய வேர்டை வந்து பிடிச்சு கொண்டு நீ பிரகாசிச்சு கொள்ளும் போது இந்த கோணலும் மாறுபாடுமான சந்ததியில நீ ஒரு ஸ்டாரா இருப்ப, ஜீசஸோடைய ஷைனிங் ஸ்டாரா இருப்ப. அதனால உலகத்தை நீ ஃபாலோ பண்ணாத, உலகம் வந்து இருளாதான் இருக்கும், அசுத்தமா தான் இருக்கும். ஆனா ஜீசஸ் ஃபாலோ பண்ணும்போது நீ இன்னும் பிரகாசிப்ப. நான் வேதத்தின்படி நம்ம தானியேல் அண்ணனை பாக்குறோம். ஆஹ் அவர் வந்து அவரும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஆஹ் ராஜா சூஸ் பண்ண கவர்மெண்ட் ஒபிஷியலா தான் ராஜா தான் அவரை சூஸ் பண்ணிருக்கிறாரு. ஒரு அத்தாரிட்டி கீழே தான் இருக்காரு, உலகத்தாருடைய அத்தாரிட்டி கீழே தான் இருக்கிறார், பாபிலோன்ல தான் இருக்கிறாரு. ஆனாலும் அங்கேயும் அவர் என்ன செய்யறாரு, ஒரு தீர்மானம் எடுக்கிறாரு. ராஜாவுடைய போஜனங்கள்ல நான் வந்து கலந்து கொள்ள மாட்டேன், நான் வந்து ஒரு ஷைனிங் ஸ்டாரா இருப்பேன். நான் ஒரு எப்படி இருப்பேன், ஆஹ் தானியேல் பன்னெண்டாவது அதிகாரம் ஆஹ் மூன்றாவது வசனத்துல வந்து போட்டிருக்கு, ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தில் ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலமும் பிரகாசிப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அதாவது இப்படி இருக்கும்போது நீ ஞானமா ஆஹ் ஏசப்பாக்கு பிரியமா நீ நடந்துக்கும் போது நீ எப்படி இருப்பியா, நீ ஒரு நட்சத்திரத்தை போல பிரகாசிப்பியா. தானியேல் வந்து அப்படிதான் இருந்தாரு. உலகத்துல வந்து நிறைய தப்பு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ராஜாவுடைய இதுல இருக்கும்போது போஜனங்கள்லாம் வேற மாதிரி இருக்கும், ட்ரிங்க்ஸ் வைப்பாங்க, ஆஹ் வேற மாதிரி சாப்பாடுகள் இருக்கும், வேற மாதிரி லைஃப் ஸ்டைல் இருக்கும். நீ ஒர்க் பண்ற இடத்துலயும் லைஃப் ஸ்டைல் வேற மாதிரி இருக்கும். திடீர்னு உன்னை வந்து ஆஹ் சில தவறான காரியங்களை பண்ண கூப்பிடுவாங்க, ஃபோர்ஸ் பண்ணுவாங்க, இப்படி இது இவ்வளவுதானே, இதெல்லாம் இந்த காலத்துல சகஜம், இந்த காலத்துல இது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா நீ அதுக்கு விழுந்துடக்கூடாது. நீ ஒரு பிரகாசிக்கும் ஒரு சுடரா இருக்கணும், இயேசுடைய ஸ்டாரா இருக்கணும். ஷைனிங் ஸ்டாரா இருக்கும்போது ஆண்டவர் உன்னை உயர்த்துவார், உன்னை ஆசீர்வதிப்பார். எப்படி தானியேல ஆண்டவர் உயர்த்தினாரோ அதே போல உன்னையும் உயர்த்துவாரு. ரெண்டாவதாக நீ ஒரு பாதை காட்டும் நட்சத்திரமா இருக்கணும், ஒரு ஷோயிங் ஸ்டார். இப்ப வந்து இந்த இந்த வசனத்திலேயே நம்ம பாக்குறோம், மத்தேயு ரெண்டாவது அதிகாரத்துல நம்ம முதலாவது வாசிச்சோம். ஆஹ் அத அத வந்து யார் சொல்றாங்கன்னா சாஸ்திரிகள் சொல்றாங்க, ஞானவான்கள், அவங்க எல்லாம் வைஸ் மென், அவங்க எல்லாம் பெரிய ஆராய்ச்சி பண்ற சயின்டிஸ்ட். அவங்க சொல்றாங்க இப்படி ஒரு நட்சத்திரம் இருக்குங்க, இந்த நட்சத்திரம் வந்து என்ன செய்யுது, நாங்க பார்த்தோம், அந்த நட்சத்திரத்தை நாங்க ஃபாலோ பண்ணி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த நட்சத்திரம் என்ன செஞ்சதுன்றத நம்ம ஆஹ் அதே அதிகாரத்துல ஒன்பதாவது வசனத்துல நம்ம பாக்குறோம். ரெண்டாவது லைன்ல இருந்து நான் வாசிக்கிறேன். இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்தின் மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன் சென்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாசிக்கிறோம். அப்போ இந்த நட்சத்திரம் என்ன செஞ்சுதான் அந்த ஞானவான்கள், அதாவது உலகத்து உலகத்துல இருக்கிற ஒரு ஞானவான்கள் சாஸ்திரிகள், அவங்களுக்கு என்ன செஞ்சுதான் அது பாதையை காட்டுச்சான். They showed the way to Jesus. இப்ப நீ ஒரு ஸ்டாரா இருக்கும்போது உன்னுடைய ஆபீஸ்லயோ ஸ்கூல்லயோ இல்ல வேலை பார்க்குற இடத்துல நீ ஒரு ஸ்டாரா இருக்கும்போது நீ எப்படி இருப்பியா, மற்ற உலகத்துல இருக்கிற ஆட்களுக்கு நீ ஒரு வழியை காட்டுவ. You will show the way, பாதையை காட்டுவ. ஏன்னா உலகத்துல வந்து இப்ப உள்ள ஜெனரேஷன் எப்படின்னா, ஒருத்தங்க ஒரு விஷயத்த செஞ்சாங்கன்னா எல்லாரும் அதையே ஃபாலோ பண்ணுவாங்க. அதுதான் அந்த ட்ரெண்டிங் அப்படின்ற அந்த ஒரு வேர்டு வந்துருச்சு. ட்ரெண்டிங்னா என்னது, இன்ஸ்டாகிராம்லயோ சரி இல்ல யூடியூப்லயோ சரி, ஒருத்தங்க ஒரு விஷயத்த செஞ்சுட்டாங்கன்னா அதே விஷயத்த நம்மளும் செய்யணும், செஞ்சு நம்ம அதை போஸ்ட் பண்ணணும், செஞ்சு அதை வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். அது எதுக்கு செய்யறாங்க, என்ன செய்யறாங்க ஒண்ணுமே புரியாது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஏஐ வந்து ஏதோ ஒரு போட்டோ எடிட் பண்ணி போடுறது ரொம்ப ட்ரெண்டிங்கா வந்துச்சு. அது எல்லாரும் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அதுல உள்ள ஆபத்துகள் தெரியாம என்ன செஞ்சுட்டாங்க, எல்லாரும் ஓகே ட்ரெண்டிங் ட்ரெண்டிங், நம்மளும் நம்ம போட்டோ அப்லோட் பண்ணுவோம் அப்படி செஞ்சு தவறான காரியங்களுக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க. அப்போ நீ இயேசுடைய நட்சத்திரமா இருக்கும்போது, அவருடைய நட்சத்திரமா இருக்கும்போது நீ எப்படி இருப்பியா? பாதையை காட்டுகிற ஒரு நட்சத்திரமா இருப்ப. You will show the way to Jesus. சரியா? இப்ப இந்த நட்சத்திரம் என்ன செஞ்சது இவங்களுக்கு, இந்த இந்த மனிதர்களுக்கு என்ன செஞ்சது, ஜீசஸ் எங்க இருக்காங்கன்னு காமிச்சது. அப்போ நீ படிக்கிற இடத்துல, நீ வேலை பார்க்கிற இடத்துல இயேசு எங்க இருக்கிறார், இயேசு யார் அப்படின்றத நீ காட்டணும். எப்படி காட்டணும்க்கா அப்படின்னு சொல்லி நீ கேட்டனா, எப்படி வந்து ஒரு கலங்கரை விளக்கு அப்படின்னு ஒரு கலங்கரை விளக்கு இருக்குன்னு வச்சுக்கோ. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். ஒரு லைட் ஹவுஸ் நம்ம பீச்ல எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அந்த லைட் ஹவுஸ் பார்த்தேன்னா ஆஹ் அது வந்து சின்ன லைட் தான் இருக்கும். ஆனா அது என்னன்னா ரொம்ப தூரத்துக்கு அந்த லைட் வந்து போகும். ஒரு ஒரு மனிதர் இருந்தாங்க, அந்த லைட் ஹவுஸை வந்து பராமரிக்கிற ஒரு மனிதர் இருந்தாரு. அந்த மனிதர் வந்து ஆஹ் ரொம்ப வருஷமா அந்த லைட் ஹவுஸ்ல வந்து வேலை பார்த்து கொண்டிருந்தாரு. திடீர்னு ஒரு நாள் அவருக்குள்ள ஒரு ஒரு எண்ணம் வந்துச்சு, இத்தனை நாள் நம்ம இந்த லைட் ஹவுஸை பராமரிச்சு கொண்டிருக்கிறோமே, யாருக்கு பயனா இருக்கும், இவ்வளோ இருட்டா இருக்குது, இந்த அது தூரத்துல இருந்து பார்க்கும்போது அந்த கடற்கரை எல்லாம் நைட் நேரத்துல எதுவுமே தெரிய மாட்டேது, எந்த கப்பல் வருது எதுவுமே தெரிய மாட்டேது, இருட்டு பயங்கரமா இருக்குது, இத்தனோண்டு லைட் ஹவுஸ் இத்தனோண்டு லைட்டு எப்படி வந்து அவ்வளவு தூரத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதர் சோர்வடைஞ்சு உட்கார்ந்திருந்தாரு. அன்றைக்கு பார்த்து என்ன வந்துச்சா, ஒரு பெரிய புயல் அடிச்சது, பயங்கர மழையா. அப்படி இருக்கும்போது தூரத்துல ஒரு சின்ன ஒரு படகு ஓட்டுகிற ஒரு ஒரு மீனவர் இருந்தாரு. அப்போ அவர் என்ன செஞ்சாரு, அந்த தூரத்துல இருந்து அவருக்கு அவருக்கு வந்து லைட்டா அந்த வந்து அந்த லைட் ஹவுஸ் உடைய வெளிச்சம் அவருக்கு வந்து பட்டுச்சாம். பட்டதும் ஓகே இங்கதான் கரை இருக்கு, சரி நம்ம அப்படியே தேடி போயிடலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கரையை தேடி அவர் போய் அன்றைக்கு ராத்திரி பத்திரமாக அவர் கரைக்கு போயிட்டாராம். அடுத்த நாள் காலையில அந்த லைட் ஹவுஸ் அந்த அஹ் கலங்கரை விளக்கு உடைய அதை பராமரிக்கிற அந்த மனிதரை வந்து பார்த்து கைகளை கொடுத்து ரொம்ப சந்தோஷமா அப்ரிஷியேட் பண்ணாராம். ஐயோ நீங்க இருந்தது உங்களுடைய கலங்கரை விளக்கு அந்த லைட் ஹவுஸ்னாலதான் என்னுடைய உயிர் ஜீவன் கா காப்பாத்தப்பட்டுச்சு, இது மட்டும் இல்லைன்னா நான் நேற்றைக்கு புயல்ல அழிஞ்சு போயிருப்பேன், இந்த வெளிச்சத்தினாலதான் நான் கரைக்கு வந்து சேர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதர் ரொம்ப சந்தோஷமா வந்து இவரை பார்த்து சொல்லுவாராம். அதே போலதான் நம்ம லைஃப்லயும் நம்ம நினைக்க கூடாது நம்ம இன்சிக்னிபிகண்டா இருக்கும், நம்மளுக்கு எந்த ஒரு ரோலும் கிடையாது அப்படின்னு நீ நினைக்காத. ஆண்டவர் உன்னை தெரிந்து கொண்டது காரணம் என்னன்னா, நீ மற்றவர்களுக்கு ஒரு பாதை காட்டும் ஒரு வெளிச்சமாக இருக்கணும். அப்ப மற்றவர்கள் எல்லாரும் இந்த புயல்ல அலையில வந்து அலமோதிட்டு இருக்கிறாங்க, எதேதோ தேடி போறாங்க. இப்ப சமாதானம் வேணும், பீஸ் வேணும், எங்களை அவங்களுக்கு ஒரே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு உலகத்துல வந்து. ஆஹ் நீ பார்க்கும்போது நிறைய பேர் வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கு எப்படி வாழணும்னு தெரியல, எப்படி லைஃப லிவ் பண்ணணும்னு தெரியல, கடவுள் கொடுத்திருக்கிற வாழ்க்கைய எப்படி சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் வாழணும்னு தெரியல. அதனால இந்த வாலிப காலங்கள்லயே நிறைய பேர் தவறான முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. நீ என்ன செய்யணும்னா show them the true light, ஜீசஸ காமி, இயேசுதான் வந்து மெய்யான ஒளி அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய கல்லூரியிலையும் உன்னுடைய ஸ்கூல்ஸ்லயும் நீ இயேசுவுக்கு வழிகாட்டு. எப்படி யோவான் ஸ்நானகர் நம்ம பாக்குறோம். ஆஹ் யோவான் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி அஞ்சாவது வசனம், அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தான் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்குது. அப்போ யோவான் ஸ்நானகர் யாருன்னா இயேசு வர்றதுக்கு முன்னாடி அவருக்கு வழிகளை ஆயத்தம் பண்றதுக்காக அவர் வந்திருந்தாரு. அவரு இயேசு யாரு, மெய் அவர் மெய்யான ஒளி கிடையாது. ஆஹ் யோவான் ஸ்நானகர் வந்து அவர் ஒளி அல்ல அப்படின்னு சொல்லிட்டு யோவானுடைய அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல போட்டிருக்கு. ஆனா அவர் ஒளிக்கு வந்து என்ன செய்யறாரு, வழிகாட்டுறாரு. அப்போ ஜீசஸ பத்தி உன் கிளாஸ்லயும் உன்னுடைய ஸ்கூல்லயும் வந்து யாராவது உன்கிட்ட கேட்டாங்கன்னா நீ தைரியமா இயேசு பத்தி நீ சொல்லு, பயப்படாத. இயேசு பத்தி சொல்றதுக்கு எந்த நேரத்திலும் நீ கூச்சப்படாத. ஏன்னா நீ அவருடைய பாதை காட்டும் நட்சத்திரமா இருக்கிற, வழியை காட்டுற நட்சத்திரம். யாராவது உன் ஃப்ரெண்டு வந்து சோகமா இருக்கா, இல்ல வந்து திடீர்னு வந்து அவங்க வீட்டுல ஏதோ பிரச்சனை உன்கிட்ட ஏதாவது ஷேர் பண்ணான்னா நீ வந்து உலகத்தார் மாட்டி மாதிரி நீ அட்வைஸ் பண்ணாத, இல்லடி எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில முடிக்காத. நீ இயேசுவை பத்தி சொல்லு, ஜீசஸோடைய லவ்வை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணு. இயேசுவை பத்தி நீ அவங்க ஜஸ்ட் இன்ட்ரோடியூஸ் ஜீசஸ், அவரை ஆண்டவரை பத்தி நீ வந்து ஜஸ்ட் இன்ட்ரோடியூஸ் பண்ணு. இப்படி ஒரு நபர் இருக்காரு, அவர் உன்னை ரொம்ப நேசிக்கிறாரு, உனக்காக உயிரையே கொடுத்திருக்கிறாரு, ஜீவனையே கொடுத்திருக்கிறாரு, அவர்கிட்ட நீ வா, வந்தன்னா உன்னுடைய கஷ்டம் எல்லாம் மாறும், உன் பாடெல்லாம் மாறும், உனக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீ உன் ஃப்ரெண்டை இயேசு பத்தி நீ இன்ட்ரோடியூஸ் பண்ணு. ஜீசஸ் கண் கண்டிப்பா அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையிலையும் ஒரு மாற்றத்தை உண்டாக்குவாரு. மூன்றாவதாக நீ எப்படி இருக்கணும்னா அவருடைய நட்சத்திரமா இருக்கும்போது பேரின்பம் தரும் நட்சத்திரமா இருக்கணும், ஒரு ஸ்மைலிங் ஸ்டாரா இருக்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம், ஒரு ஷைனிங் ஸ்டாரா இருக்கணும், ரெண்டாவது ஷோயிங் ஸ்டாரா இருக்கணும், மூணாவது ஒரு ஸ்மைலிங் ஸ்டாரா இருக்கணும். ஆஹ் அதே அதிகாரத்துல நம்ம பாக்குறோம், நம்ம சாஸ்திரிகள் வந்து எப்படி அந்த ஸ்டாரை ஃபாலோ பண்ணி ஜீசஸ் இருக்கிற இடத்துல வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அது நின்னதுக்கு அப்புறம் அவங்க என்ன பாக்குறோம்னா பத்தாவது வசனத்துல, அடுத்த வசனத்துல, அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள் அப்படின்னு பாக்குறோம். அப்போ ஆஹ் உங்களை பார்க்கும்போது இந்த உலகத்துல நீங்க வாழும்போது மற்றவர்களை மற்றவர்களை போல நீங்க இல்லாம மற்றவர்கள் உங்களை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் இருக்கணும், ஒரு ஸ்மைலிங் இருக்கணும், ஒரு பேரின்பம் இருக்கணும். It is ஒரு ஃபேக்கா வந்து இப்போ போட்டோக்கெல்லாம் ஒரு ஸ்மைல் பண்ணுவாங்க, செல்ஃபிக்கெல்லாம் ஒரு ஃபேக்கா, ஒரு ஃபேக்னா ஒரு பொய்யான ஒரு சிரிப்பு சிரிப்பாங்க. நம்ம வாலிப பிள்ளைகள்லாம் வந்து இப்படி செல்ஃபி எடுக்கும் போது ஒரு பொய்யான ஒரு சிரிப்பு, அந்த சிரிப்புல வந்து உண்மையான இன்பம் உள்ளத்துக்குள்ள இருக்காது. உள்ள அவ்வளவு அழுதுட்டு இருப்பாங்க, அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும். ஆனா ஆஹ் நம்ம ஏசு கிறிஸ்துவ சுமக்கிற அந்த வெளிச்சமா நீ இருக்கும்போது, அந்த லைட்டா இருக்கும்போது, அந்த ஸ்டாரா இருக்கும்போது உனக்குள்ள ஒரு ஜாய் இருக்கும், ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். அது உலகம் வந்து கொடுக்க முடியாது, எந்த ஒரு சினிமாவும் அதை கொடுக்க முடியாது, சினிமா பாட்டுகள் பாடல்கள் கொடுக்க முடியாது. இல்ல நீ ஒரு பெரிய உனக்குடைய ஃபேவரட் டெஸ்டினேஷனுக்கு நீ போ, அங்கேயும் உனக்கு அது கிடைக்காது. இல்ல உன்னுடைய ஃபேவரட் மூவி ஸ்டாரை நீ பார்க்கும்போது அதுவும் உனக்கு கிடைக்காது. இல்ல உன்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு கிட்ட பேசினாலும் அந்த ஜாய் உனக்கு கிடைக்காது. ஜீசஸ் உனக்குள்ள இருக்கும்போதுதான் அந்த பேரின்பம் உனக்குள்ள இருக்கும். அந்த பேரின்பம் எல்லாருக்குள்ளயும் அது ஸ்ப்ரெட் ஆகும். சோ நீ இயேசுடைய நட்சத்திரமா இருக்கும்போது ஒரு பேரின்பம் தரும் நட்சத்திரமா இருப்ப. ஆஹ் நம்மளுடைய இயேசு கிறிஸ்துடைய தாயாகிய மரியாளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம பார்க்கலாம். அவங்களுக்குள்ள இயேசு கிறிஸ்து சுமக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்க ஒரு பேரின்பம் தரும் ஒரு நட்சத்திரமா மாறினாங்க. எப்படின்னு பாக்குறோம். லூக்கா ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்துல, ஆஹ் இதோ நீ வாழ்த்தின சத்தம் என் காதில் விழுந்தவுடனே ஆஹ் என் வயிற்றில் உள்ள பிள்ளை களிப்பாய் துள்ளிற்று அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். இது யார் சொல்றாங்கன்னா எலிசபெத், அவங்களுடைய கசின் எலிசபெத் வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி அஹ் மரியாள் வந்து எலிசபெத்தை பார்க்க வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே வயிற்றுக்குள்ள வந்து ஒரு பிள்ளைய சுமந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனா மரியாள் சொல்ற ஒரு ரெண்டு வார்த்தை தான், கிருபை பெற்றவள் அப்படி அப்படியே அவங்க வந்து ஆஹ் ஒரு வாழ்த்துறாங்க. வாழ்த்தும் போதே என்ன ஆகுதுன்னா அவங்க வயிற்றுல இருக்கிற பிள்ளை அப்படியே அஹ் களிப்பாய் துள்ளுச்சான். அதான் நம்ம வார்த்தைகள்ல அவ்வளவு ஒரு பவர் இருக்குங்க. ஆஹ் வாலிப தங்கச்சி, நீ பேசுற வார்த்தைகள் எப்ப பாரு நெகட்டிவ் வேர்ட்ஸா பேசுறியா? எப்ப பாரு ஐயோ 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 ஐயோன்னு சொல்லிட்டே நீ பேசுறியா? நெகட்டிவ் கன்ஃபெஷன்ஸ் உன் வாயிலிருந்து வரக்கூடாது. நீ சந்தோஷமா எல்லார்கிட்டயும் நீ வந்து ஹாப்பினஸ் ஸ்ப்ரெட் பண்ணணும். அவங்க சொல்ற ஒரு வார்த்தையே என்ன ஆச்சுன்னா அவங்க வயித்துக்குள்ள இருக்கிற பிள்ளை, அதாவது இங்கிலீஷ்ல பார்க்கும்போது லீப் ஃபார் ஜாய், அப்படி சந்தோஷமா வந்து அந்த பிள்ளை வந்து துள்ளிச்சான். அப்போ ஜாய் அப்படின்ற அந்த வேர்டுக்கு வந்து அர்த்தம் என்னன்னா ஜே ஓ ஒய், மூணு லெட்டர்ஸ் இருக்குது, எழுதிக்கோங்க. ஜேனா வந்து ஜீசஸ் ஃபர்ஸ்ட். அப்போ இயேசு உனக்குள்ள இருக்கும்போது, இயேசுவை நீ ஃபர்ஸ்ட் நீ நேசிக்கும் போது உனக்குள்ள என்ன இருக்குமா? ஜாய் இருக்குமா. அடுத்தது என்னதுன்னா அதர்ஸ், மற்றவர்களை நீ அடுத்தது அடுத்த பிளேஸ்ல நீ வைக்கும் போது, மற்றவர்களுக்கு நேசிக்கும் போது உனக்கு அந்த ஜாய் இருக்குமா. ஒய்ன்றது you last, சரியா? நீ கடைசியா. நம்ம எல்லாம் என்ன செய்வோம், நம்மளதான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். நம்மளுக்குள்ள தாழ்வு மனப்பான்மை வரும். ஐயோ எனக்கு இது இல்லையே, எனக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை, எனக்கு மட்டும் ஏன் இந்த கவலை, எனக்கு மட்டும் அவளுக்கு இருக்குது எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உன்னையே நீ வந்து முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருந்தேன்னா உனக்கு ஜாய் இருக்காது. ஜீசஸை ஃபர்ஸ்ட் நோக்கி பாரு, அடுத்து மற்றவர்களுக்கு நன்மை செய்ய, ஆஹ் அடுத்து மூன்றாவதா உன்னைய நீ பாரு, ஜாய் இருக்கும். So joy, the secret to joy is putting Jesus first, அடுத்து அதர்ஸ் நெக்ஸ்ட், you last. இது மூணு நீ செய்யும் போது ஜாய் இருக்கும். உனக்குள்ள இருக்கிற ஜாய் மத்தவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகும். யாரையாவது பார்க்கும்போது ஒரு நல்ல ஸ்மைலிங்கா பேசு. காலையில எந்திரிச்சு போகும்போது ஃப்ரெண்ட்ஸை பார்த்து ஒரு ஸ்மைல் கொடு, நல்ல சந்தோஷமாயிரு. ஹாய், குட் மார்னிங், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, எல்லாரையும் பார்த்து வாழ்த்து. அந்த ஒரு ஸ்மைல் போதும். ஏன்னா நிறைய பேர் இந்த உலகத்துல பார்க்கும்போது ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்காங்க, எல்லாரும் ரொம்ப சோர்வடைஞ்சிட்டு இருக்காங்க. நீ உன்னுடைய அந்த அந்த ஸ்மைல், அந்த அந்த விஷயம் வந்து மற்றவர்களுக்கு அது அது வந்து ஒரு ஒரு எனர்ஜியை கொடுக்கும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். விசுவாசத்துக்குரிய வார்த்தைகளை நீ பேசும்போது உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில, ஏன்னா உன் வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். நீ வந்து என்னதான் ஸ்மைல் பண்ணிட்டு இதுவா இருந்தாலும் நெகட்டிவ் வேர்ட்ஸ் பேசினா யூஸே கிடையாது. நல்ல சந்தோஷமா விசுவாச வார்த்தைகளா பேசு வாலிப தங்கச்சி. ஆஹ் அம்மா அப்பா கிட்ட எதுவுமே நெகட்டிவா பேசாத. ஆண்டவருக்குள்ள நீ எப்பொழுதும் சந்தோஷமா இரு. அதாவது பைபிள்ல அப்போஸ்தலர் பவுல் சொல்றாரு, சந்தோஷமா இருங்கள், ஆஹ் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், மறுபடியும் சொல்லுகிறேன்றாரு. இது எங்க வச்சு எழுதுறாருன்னு நம்ம வந்து பார்த்தோம்னா ஜெயில்ல வச்சு எழுதுறாரு. சிறைக்குள்ள அவருடைய கைகள் கால்கள் கெட்டப்பட்டு இருக்குது. அந்த இடத்துல வச்சு எழுதுறாரு. அந்த லெட்டரை எழுதும் போது, பிலிப்பிய சபைக்கு எழுதும் போது அவர் சொல்றாரு, சந்தோஷமா இருங்க, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. ஏன் எப்படி நம்ம எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்? ஜீசஸ் நம்ம கூட இருக்கும் போது. அதனாலதான் ஜீசஸ் சொல்றாரு, ஆஹ் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, ஆஹ் யோவான் ஐ பதினைந்தாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படி உங்கள் சந்தோஷம் நிறைவாயா இருக்கும்படி இவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். என்னுடைய சந்தோஷம், இயேசுடைய சந்தோஷம் உனக்குள்ள இருக்கும்போது நீ ஒரு பேரின்பம் தரும் நட்சத்திரமா இருப்ப, ஒரு ஸ்மைலிங் ஸ்டாரா இருப்ப. ஜீசஸ்குள்ள இருக்கும்போது you will be a smiling star. அப்போ இந்த நாள்ல நீ கற்றுக்கொண்ட மூன்று காரியங்கள், நீ இயேசுடைய நட்சத்திரம். இயேசுடைய நட்சத்திரம் எப்படி இருக்குமா? முதலாவதாக பிரகாசிக்கும் நட்சத்திரமா இருக்கும். ரெண்டாவதாக மற்றவர்களுக்கு பாதை காட்டும் நட்சத்திரமா இருக்கும். மூன்றாவதாக ஆஹ் ஒரு பேரின்பம் தரும் நட்சத்திரமா இருக்கும். இப்ப இது எப்படி இந்த மாதிரி ஒரு நட்சத்திரமா நான் இருக்க முடியும்க்கா அப்படின்னு நீ கேட்டனா, நீ ஒரு ரிஃப்ளெக்டிங் ஸ்டாரா இருக்கணும். அதாவது ஆஹ் நட்சத்திரங்களுக்கு அதுக்கே வந்து தனியா லைட் கிடையாது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நீங்க சயின்ஸ்ல படிச்சிருப்பீங்க. ஆஹ் சூரியனுக்கு மட்டும்தான் லைட் உண்டு, நட்சத்திரங்களுக்கு லைட் அதுங்களுக்கா வந்து வெளிச்சங்கள் கிடையாது. ஆனா அது என்ன செய்யும்னா, சூரியனுடைய ஒளியை பிரதிபலிக்கும் போதுதான் அது இன்னும் ஷைன் ஆகும். அப்போ ஜீசஸோடைய லைட் உனக்குள்ள இருக்கும் போது, மெய்யான ஒளி, இயேசு கிறிஸ்துடைய ஒளி உனக்குள்ள இருக்கும்போது நீ இன்னும் ஷைன் ஆவ. சோ ஜீசஸ் இந்த நாள்ல ஏற்றுக்கொள்ளு, இயேசு உள்ள உள்ளத்துக்குள்ள ஏற்றுக்கொள்ளு, இன்னும் நீ பிரகாசிப்ப. இயேசுடைய நட்சத்திரமாக ஆண்டவர் உன்னை பயன்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாள்லயும் நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து தோன்றி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து வருகிறது என்று நாங்க வேதத்துல வாசிக்கிறோம்ப்பா. நீர் ஒரு ஒரு ஃபாதர் ஆஃப் லைட்ஸ் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, நீர் ஜோதிகளின் பிதா ஆண்டவரே. இந்த நாள்லயும் இதை பார்த்து கொண்டிருக்கிற வாலிப பிள்ளைகளை உங்க கையில ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா ஆண்டவரே. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நீங்க ஒரு பிரகாசிக்கும் ஒரு வெளிச்சமாக நீங்க இருங்க ஏசப்பா. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று போல ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொள்ளும் போது, உள்ளத்துல ஏற்றுக்கொள்ளும் போது அவங்க பிரகாசிக்கும் ஒரு நட்சத்திரமாக, உம்முடைய நட்சத்திரமாக ஏசப்பா இந்த பிள்ளைகள் இருள இந்த கோணலும் மாறுபாடுமான ஒரு சந்ததியில சுடர்களை போல பிரகாசிக்க பிள்ளைகளுக்கு பலன் கொடுங்க, வழி நடத்துங்க ஆவியானவரே. முற்றிலுமாக அர்ப்பணிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.